Sir வணக்கம் சார். மாநிலங்களவை தேர்தலுக்கான அந்த வேட்பாளர்களை 4 வேட்பாளர்களை திமுக அறிவித்து விட்டது. மொத்தம் 6, 2 வந்து அதிமுகவுக்கு, 4 திமுகவுக்கு. கமல்ஹாசன் எம்பி ஆகிறார், எப்படி பாக்குறீங்க?
ஆகட்டும், அவரும் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அதான் ஒன்று போட்டு தப்பு ஒன்றும் இல்லையே. இளையராஜாவுக்கெல்லாம் கொடுத்துருக்கும் போது இவருக்கெல்லாம் கொடுத்தாரு.
அவர் நியமன எம்பி.
அது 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 மாதிரி தானே இதுவும் ஏறத்தாழ நியமனம் தானே. ராஜ்யசபாங்கிறது வந்து அரசியலில் வந்து எங்கள் அண்ணன் ஒரு தடவை இது பண்ணும்போது திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு வந்துட்டார், எம்ஜிஆர்கிட்ட வந்துட்டார். எம்ஜிஆர் உடனே என்ன பண்ணார், ராஜ்யசபாவுக்கு போயிடுனார். ராஜாராமுக்கு உடனே பதவி கொடுக்கணும் எம்ஜிஆர் ஃபீல் பண்ணார். அப்போ ராஜ்யசபா வேகன்சி உடனே கூப்பிட்டு அனுப்பிச்சு ராஜ்யசபாவை இது பண்ணுங்க. அன்னைக்கு தான் எனக்கு வந்து ராஜ்யசபாவினுடைய இது அரசியலில் என்ன மாதிரி பார்வை இருக்குங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியும். அத்தனை பேர் வந்து என்ன ரிட்டையர் ஆகிறதா முடிவு எடுத்துட்டீங்களா? ராஜ்யசபாங்கிறத வந்து அரசியல் விட்டு உங்களை வெளியே அனுப்புறதுன்னு அர்த்தம். ஆக்டிவ் பாலிட்டிஷியன் யாருமே ராஜ்யசபா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, நியமனம் தான். அதனால வந்து அந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்கணுங்க வந்து ராஜ்யசபா கொடுக்கறதா தான் நீங்கள் வெளியே போறீங்கன்னு அர்த்தம். இப்போ அன்புமணி இருக்கார். அன்புமணி அந்த பாமகவும் இதுவும் அவங்க தேமுதிகவும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு வேண்டியது வந்து ராஜ்யசபா. அது கொடுத்தா யார் கூட வேணாலும் கூட்டணிக்கு போயிடுவாங்க. இப்போ வந்து பாஜக வந்து பாஜக கிட்ட தான் போயாகணும். ஏன்னா இவங்களோட அவங்க இல்லை. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து ராத்திரி 9 மணி வரலும் பழனிசாமி கிட்ட பேசிட்டு காலையில் வந்து பாஜக கூட்டணி இருக்கிறோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பாமக வந்து அதிமுக கூட்டணி இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அதனால அவர் வந்து பழனிசாமி கிட்ட கேட்கறதுக்கு எந்த நியாயமும் கிடையாது. இவங்க பிரேமலதா கேட்கணும். பிரேமலதா அவங்களோட இருந்தாங்க, அவங்க கேட்கறதுக்கு நியாயம்.
பிரேமலதா அவர்கள் சொல்றாங்க எங்களுக்கு ஒரு சீட்டு ஒத்துக்கிட்டாங்கன்ற, எடப்பாடி பழனிசாமி இல்லவே இல்லைன்றாரு.
அது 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 அவங்களுக்குள்ள இருக்கிற அது நமக்கு என்ன டீட்டெயில் என்ன தெரியும்? நேருக்கு நேராக பேசுனது என்ன, அது திரைமறைவோட பேர்.
பிரஸ் மீட்ல கொடுத்தாங்க சார். பிரஸ் மீட்ல 2 பேரும் உட்கார்ந்து சொன்னாங்க.
பிரஸ் மீட்ல 1000 சொல்லாங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்றைக்கு இருந்த சூழ்நிலையில் சொல்ல வேண்டியது இப்போ நான் மாற்றிக்கொண்டேன்னு கூட போகலாம்.
அது எடப்பாடி
ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டீங்களா? அதெல்லாம் இருக்குது. நீ பிச்சை எடுக்கிறதுல என்னங்க இது? பிச்சை தான். என் மகனுக்கு சீட்டு கொடு, என் மகனுக்கு பதவி கொடுன்னு கேட்குறீங்க. கொடுத்தா வாங்கிக்க, இல்லாட்டி மிரட்டம் எல்லாம் நடக்காது. கொடுக்குறவங்க கூட போய்க்கணுவாங்க. ரெண்டாவதுங்க, அரசியல் செல்வாக்கு எனக்கு இருக்குதுன்னா இப்போ நான் வந்து ராஜ்யசபா கேட்குறேன்னு வச்சுங்க, அவன் கொடுப்பான் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பேக்ரவுண்ட் எனக்கு? நான் பாட்டுக்கு நான் உனக்காக இதை பேசுறேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன்னு பேசுறதுல அர்த்தம் இல்லை. என்னால் ஒரு சீட்டு ஜெயிக்க முடியுமா? என்னால் ஒரு 10,000 1000 பேர் வருவானா? ஓட்டு போடுறதுக்கு வருவானா? எனக்கு என்ன அரசியல் பின்னணி இருக்குது? என்னால் வாக்கு அரசியலில் நான் என்ன லாபம், என்னை வச்சுக்கிட்டதுன்னா என்ன லாபம், அதெல்லாம் பார்ப்பாங்க. தேமுதிக இன்னைக்கு வந்து ப்ரூவ்டு ஃபெயிலியர்.
மக்கள் நல கூட்டணிக்கு பிறகு அவங்க இல்லை, அந்த கட்சியே இல்லை. இன்னைக்கு விஜயகாந்த் முடிஞ்சு போன கதை. இன்னைக்கு நான் அவங்க ஆஃபீஸ் வழியாக தான் டெய்லி வர்றேன். 2 பேரும் கூட அங்கே நிற்கிறது இல்லை. ஒரு கட்சி ஆஃபீஸில் ஒரு 10 பேர் நிற்க மாட்டாங்க. பொட்டல் வழியாக நிற்கிது. ஒரு ஆள் அங்கே நிற்கிறது, ஒரு கார் இல்லை, ஒரு சைக்கிள் இல்லை. ஆக அந்த கட்சி அது யாரும் அங்கே ஏதோ ஒரு ஆஃபீஸர்னு ஒன்று வச்சுட்டு நடத்திக்கிட்டு இருக்கு. ஒரு கட்சி ஆஃபீஸர்னாக்கா ஒரு ரெண்டு ஒரு ரீடிங் ரூமாக தான் வைப்பாங்க. பத்திரிக்கை படிக்கிறதுக்காக ஒரு 4-5 பேர் உட்காருவாங்க. ஒருத்தரை நான் பார்க்கறது தினம் அந்த பக்கம் தான் அழகாக பார்க்கெல்லாம் போட்டு வச்சிருக்குது அந்த பக்கத்தில், கோயம்பேடு பார்க்கெல்லாம். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வரும்போது இதை பார்த்தோன்னா அப்படியே ஒருத்தர் ஒரு வேடிக்கை பார்க்கறதுக்கு கூட 2 பேர் அங்கே நிற்க மாட்டேங்கிறாங்க. அப்படி செயலிழந்து போய் கிடக்குது. அதனால் இவங்க வந்து ஒத்துக்கிட்டீங்களே கொடுக்குறீங்களான்னு கேட்கணும், சரின்னு கொடுத்தா கொடுப்பாங்க. ஸ்பெண்ட் ஃபோர்ஸு உங்களுக்கு கொடுப்பதனால எனக்கு அரசியல் லாபம் என்ன, அதை பார்த்தா கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பழைய பெருங்காயிட்டப்பா நான் இருந்தேன் ஒன்றா இருந்தோமே வாழ்ந்தோமே இதெல்லாம் சொல்றதெல்லாம் அர்த்தம். இவங்களால லாபம் இருந்ததுன்னா கொடுப்பாங்க, இல்லாட்டி அதை பற்றி எதிர்பார்க்கறதெல்லாம் அர்த்தம் இல்லை. சரி, அப்படியே விட்டு போனாங்கன்னா என்ன ஆகிட போகுது? பழனிசாமிக்கு என்ன கெடுதல் வந்துடும்? தேமுதிக
கூட்டணி வேணும்ல திமுக வீழ்த்தணும்னா.
விலகி விட்டதுன்றாங்க. எங்கே போவாங்க? யார்கிட்ட போவாங்க?
விஜய் கிட்ட போயிட்டாங்கன்னா
போகட்டும், போகல.
இல்ல சார், திமுக வீழ்த்த ஒரு வலுவான கூட்டணி வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, போனா அது பெரிய லாஸ் தானே.
அது வேறங்க. இவங்க வர்றதுனால உங்க கூட்டணி வலுவாகலைங்கிறது தானே, அதுதானே விளக்கம். இவங்க வர்றதுனால திமுக தோக்கடிக்க முடியும்னாங்க கண்டிப்பா சேர்த்துக்குவாங்க. அவங்க கேட்க வேணாம், இவங்களே ஆஃபீஸுக்கு போவாங்கல்ல, நாங்கள் ராஜ்யசபா கொடுக்குறோம் வாங்குறோங்கன்னு கூப்பிடுவாங்க. என்னைக்கு நீங்க வந்து கேட்குறீங்களோ, எங்க ஒப்பந்தத்தில் இருக்கிற கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னு அர்த்தம், பலகீனம் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அவங்க சட்டக்கூடாது, நான் இல்லை வேணாம் அப்படி ஒன்று சொல்லி எப்போப்பா அப்படின்ட்டு போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான் உங்க செல்வாக்கு. நீங்க தேர்தல்களை நின்று ஒரு முடிவெடுக்கிற இடத்துல இருக்கிற அதிகாரம் உள்ளவங்களா இருந்தீங்கன்னா உங்ககிட்ட வருவாங்க. கூட்டணியே ஏன் அந்த மாதிரி எத்தனை தடவை சொல்லிது, கூட்டணி பேச யாருமே வரவில்லைன்னு தானே ஒவ்வொருத்தரையும் சொல்லிச்சு. கூட்டணி பேச கூட வரும். ராம்தாஸ் மாத்திரம் என்ன பண்ணாரு? ஒரு நம்பிக்கைக்குரிய நண்பர்களா அவங்க இல்லையே, எந்த நிமிஷத்துல எங்க வேணாலும் போவாங்கங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்கல்ல எலெக்ஷன். அதனால தானே செல்வாக்கு கிளம்புது. அந்த ரெண்டு கட்சியும் போறதுக்கு காரணம் அதுதானே. கடைசி நேரம் வரலும் பேரம் பேச்சு அதை பேரம் பண்ணிடலைன்னா வேற பக்கம் போறாங்கிறதுனால அன்ரிலையபிள், நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் அல்ல. எங்க வேணாலும் போவாங்க, யாரை வேணாலும் காட்டி கொடுப்பாங்கங்கிற மாதிரி பேர் வாங்கிட்டாங்க. அதனாலதான் எந்த கட்சிக்காரரும் அவங்கள இது பண்ண, நம்ம கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க, நாளைக்கு வேற கட்சிக்கு போனாலும் போயிடுவாங்க. என்னத்துக்கு ராத்திரி 9 மணி வரலும் பழனிசாமி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காருங்க கூட்டணி ராம்தாஸ். காலைல 11 மணிக்கு பாஜகவோட கூட்டணிக்கு போறாங்க. எந்த நம்பிக்கையில மறுபடியும் அவர்கிட்ட போய் நிற்பீங்க? நம்பிக்கைக்குரியவராக நடந்திருக்கீங்களா நீங்க? அதனால இந்த விஷயத்துல வந்து அவங்க வந்து கேட்கறதுல அர்த்தம் இல்லை.
அதனால் இதெல்லாம் அவங்க எடுப்பாங்க.
இப்ப அன்புமணி அவர்களுக்கு கொடுக்கலன்னா இல்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுக்கலன்னு
அவங்க வருவாங்க வரமாட்டாங்கன்னு யாருக்குங்க தெரியும்? நீங்கள் கேரண்டி கொடுக்குறீங்களா? உங்களை என்னோட ராஜ்யசபா கொடுத்தா என் கூட இருப்பேன்னு கேரண்டி கொடுக்குறீங்க, அது கேரண்டி கொடுக்குறீங்களா?
அது ஒப்பந்தம் இல்லை சார்.
கொடுங்க பார்க்கலாம். அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்களே, ராத்திரி 9 மணி வரலும் கூட்டணியில் பேசிவிட்டு காலைல 11 மணிக்கு பாஜகவோட கூட்டணி போகிற ஆளுங்கிட்ட எப்படி நம்பி எதை செய்யறது? நம்பிக்கைக்குரிய ஆளா நீங்கள்? யாரு கூட எப்போ இருப்பீங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. விக்கிரவாண்டி பிரமாதமான இது இல்லை. அதே தான் இந்த மாடம் கலைஞர்கிட்ட போய் விஜயகாந்த் பேசிட்டு வர்றாரு, பழம் நழுவி பால் விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் அறிக்கை விட்டுட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து நாங்கள் ஜெயலலிதாவோட சேர்ந்து விட்டோம்ங்கிறாங்க. ஒரே நாளில் 2 அறிக்கை விடுது. அன்னைக்கே காலியானது தானே அது. எந்த மூஞ்சி வச்சுட்டு போய் கேட்பாங்க? பழனிசாமி கிட்ட போய் என் மகனை கொடுன்னு கேட்கலாம். விக்ரவாண்டி என்னப்பா பண்ணேன்னு பழனிசாமி கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க?
எடப்பாடி பழனிசாமி மாத்தி பேசுறதா ஃபீல் பண்றாங்க நிறைய பேர். அப்படி பண்ணலாம்,
அவர் கொடுக்குற இடத்துல அவர்களை பற்றி பேசுறது அர்த்தம் இல்லை. நீ வாங்குற இடத்துல மாற்றி பேசினா பேசுவார், கேட்டுக்கணும்.
அது ஒரு நாகரிகம் இல்லைல்ல.
அதெல்லாம் பேசக்கூடாது. அது என்ன பெரிய நாகரிகம்? எடுக்கிறது பிச்சை என்ன நாகரிகம்? என் பையனுக்கு பதவி வேணும்.
இல்ல சார், அதுக்கு ஒத்துக்கிட்டு தானே சார் சட்டமன்ற தேர்தலில் ஆதரவு கொடுத்தாங்க.
ஏன் அந்த அவங்களா தான் ஜெயிச்சாங்களா? அவங்க பாமகவோட தான் ஜெயிச்சாங்களா?
நாடாளுமன்ற தேர்தலில் அதுக்கு தானே ஆதரவு, சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் ஆதரவு கொடுத்தாங்க.
என்ன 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 ஆச்சு? அவ என்ன என்ன ஆச்சு? அவங்களுடைய ஆதரவுனால என்ன ஆச்சு? அவங்க செல்வாக்கா இருக்கிற வட மாவட்டங்கள்ல பாமக அதிமுக ஜெயிச்சுதா?
ஜெயிக்குதோ இல்லையா ஒப்ப கொஞ்சம் ஆதரவுனாலும் இதுக்காக தானே கொடுத்தாங்க
மகத்தான தோல்வி அங்கதானே வந்தது உங்களுக்கு. அது வேற விஷயங்க. இல்லை அவுட்கம் இப்போ வந்து பேசுறதெல்லாம் அர்த்தம் இல்லைங்க.
சார். நியாயம் பேசணும்ல.
என் டீம்லையும் அதே தான், அதே உதாரணம் தான். என் டீம்லையும் 11 பேர் இருக்காங்க, உங்கள் டீம்லையும் 11 பேர் இருக்காங்க. இந்த ஒரு கோல் போட்டதுனால இந்த பெரிய டீம் எட்டியேன்னா அப்படின்னு கேட்பீங்களா? எங்கிட்டும் தான் 11 பிளேயர் இருக்காங்க, எங்கிட்டும் தான் கோல் கீப்பர் இருக்காங்க. கோல் போட்டதுனால நீ ஜெயிச்சுன்னு அர்த்தமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது நீங்கள் பேச. உன்னை நம்பி நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற ராத்திரி ராத்திரிலாம் பேசிட்டு காலையில் போய் அவன் கூட சேர்ந்துக்கிட்டு வந்து போயிட்டு முதுகுல குத்திட்டு போயிட்டு மறுபடியும் வந்து என்கிட்ட வந்து நின்னா என்ன அர்த்தம்? அங்கே போ, யார் கூட இருந்தே அங்கே போ. உன்னை நம்பி தானே மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனாரு உங்கள் இது பிரகாரம். அவர்கிட்ட போய் கேளு, நீ பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கு நான் தான் காரணம்னு போய் கேளுங்களா. சீட்டு ராஜ்யசபா கொடுக்குறாங்களா பாருங்க.
இப்போ எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ளேயே கொடுத்தாலும் அங்கேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதா சொல்றாங்க.
பதவின்னு வரும்போது எல்லாரும் தாங்க கேட்பாங்க. நான் உனக்கு அதை செஞ்சேனே, சின்ன வயசுல உனக்கு பிஸ்கட் போட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி நான் கேட்பேன். பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நான் கூட்டிகிட்டு போனேனே சார், ஒரு நாள் சைக்கிள் ரிக்ஷாவில் வந்து கீழே விழுந்த போது நான் தானே தூக்கி காயத்துக்கு மருந்து போட்டேன். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு கேட்கலாம். கட்சிக்குள்ளே இருக்கும் அத்தனை பேர் அப்படிதான். அதுக்கு தானுங்களே கட்சியிலேயே இருக்கிறான்.
ம்.
ஒரு காலத்தில் ராஜ்யசபாங்கிறது எதுக்காக கொடுத்து பண்ணாங்கன்னா, பெரிய அறிஞர்கள், படிப்பாளிகள், விஞ்ஞானிகள், டாக்டர்கள், வக்கீல்கள் இவங்கெல்லாம் வந்து எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்க முடியாது, ஆனால் அவங்களுடைய ஆலோசனைகள் நமக்கு தேவைங்கிறதுக்காக தான் ராஜ்யசபான்னு ஒன்று வச்சாங்க. இன்னைக்கு யார் இருக்கிறா? ஹேமா மாலினி, ஜெயா பாதுரி, ரேகா, ஜெயபிரதா, இளையராஜா போன்ற அறிஞர் பெருமக்கள்லாம் வந்து உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க ராஜ்யசபா. அவங்களால நான் டெண்டுல்கர் மாசம் ஆனால் கரெக்டாக பணத்தை வாங்கிட்டு போனார். ஒரு நாள் ராஜ்யசபாவில் எந்திரிச்சு வாயை திறக்கல. எதுக்காக கொடுத்தீங்க அவருக்கு? என்ன லாபம்? மக்கள் குறைகளை வந்து இளையராஜா எத்தனை தடவை பேசியிருக்காரு. ஜெயாபாதிரியாவது பேசினாங்க. எங்களை போன்ற ஓய்வூதியர்களுக்காக அவங்க அழகான ஒரு இது பேசினாங்க. ஆமா, ஓய்வூதியர்களை ஏன் உயிரோடு வச்சிருக்கீங்க? அவங்க தான் லாய்க்கில்லை ஆகி போச்சுல்ல, கொண்டுடுங்க. அவங்க சொன்னது உங்களுக்கு வயசானவங்களுக்கு உங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க. ஓய்வூதியர்களை கையில வந்து அவங்களுக்கு கொடுக்குற பென்ஷனை குறைச்சிக்கிறதுக்கு சித்திரவதை பண்றதுக்கு பதிலாக அவங்கள கொண்டுடுங்க. இன்னைக்கு நாங்கள் ஓய்வூதியர்கள் சங்கத்தில் அதுதான் நாங்கள் போட்டு காட்டுறோம். எங்களுக்காக பேசுன ஒரே அளவு இந்த பென்ஷன் ஒரு 1000 ரூபா கொடுக்கறதுல நீ நாட்டையே காப்பாற்ற முடியும்னு நீ நினைச்சீங்கன்னா யாரை ஏமாத்த பார்க்குற? நீ பென்ஷன் வாங்க மாட்டேன்னு நினைக்காத அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச அந்த சினிமா உலகில் உள்ள போன ஒரு ஆள் வந்து உருப்படியா பேசின ஒரே ஆள் ஹேமா மாலினி. என்ன பேசுனாங்க? 2 தடவை இதாக இருந்தாங்க. ஜெயபிரதா என்ன பண்ணாங்கன்னு கூட தெரியாது. ரேகா இருந்துட்டு போனது இருந்ததே தெரியாது யாரும். இப்படிப்பட்ட ஆட்கள் அது மாதிரி போயிடுச்சு. இன்னைக்கு ராஜ்யசபாங்கிறது ஒரு கேலி கூத்தா போய் மாறிடுச்சு. அரசியலில் தீவிரமா இருக்கவங்களுக்கு வந்து ராஜ்யசபா கொடுத்தாங்க வெளியே போகணும்னு அர்த்தம். அன்னைக்கு யாரும் வாங்க மாட்டாங்க. இன்னைக்கு ராஜ்யசபா கிடைச்சா போதும்,
ம்.
அவ்வளோ சலுகைகள். அதனால இன்னைக்கு வந்து அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன யோகிதை இருக்குதுன்னு பாருங்க. கேட்கறதுக்கு போறோம். நான் வந்து உங்ககிட்ட கேட்கறேன், நீ என்ன எனக்கு பண்ண, உனக்கு ஏன் நான் கொடுக்கணுங்கிறதுக்கான காரணத்தை சொல்லுன்னு அவங்க கேட்பாங்க.
இல்ல, ஏற்கனவே இந்த ராஜ்யசபா கொஞ்சம் முன்ன பின்ன போனதுனாலதான் ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்டு கட்சி உடைஞ்சது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
இருக்கலாங்க, அதான் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் நடந்து போச்சு இல்லை. மறுபடியும் இன்னொரு தடவை உடையிறதுக்கு அங்கே என்ன இருக்குது?
ம்.
அதிமுக பொறுத்தவரை உடையிறதுக்கு அங்கே என்ன இருக்குது? பாக்கி
ம்.
10 உடஞ்சிச்சு, 15 துண்டா கிடக்குது, இன்னும் என்ன உடையறதுக்கு இருக்குது? அவ்வளோதான்.
ம். கமல்ஹாசன் ராஜ்யசபா எம்பி ஆகி இருக்கிறார், அதை எப்படி பாக்குறீங்க?
பார்க்கலாம். ஒன் மோர் கேண்டிடேட் அவர் என்ன பண்ணி கிழிக்க போறாருன்னு போனாதான் தெரியும்.
இல்ல, அவர் வந்து அரசியலுக்கு வந்தது நான் தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிப்போம், நான் முதலமைச்சர் ஆவேன்னு வந்தாரு.
எல்லாம் தாங்க. இப்போ
திமுகவை கடுமையா எதிர்த்தாரு.
நான் கட்சி ஆரம்பிச்சாலும் அதுதாங்க சொல்லுவேன். ஆளுங்கட்சியை எதுக்க வேண்டியது தான், அதுதான் நியாயம். ஒரு கட்சி இல்லாட்டி உன்னை எப்படி வளரும்? ஆளுங்கட்சி இதாக இருக்கிறதா ஆளுங்கட்சியிலேயே உறுப்பினர் ஆகிடலாங்க. திமுக ஒழிப்பேன்னு சொல்லிட்டு 49 வருஷம் தான் அதான் எங்களை பாலிடிக்ஸ். சொன்னவெல்லாம் காணாம போயிட்டான். திமுக இருந்துக்கிட்டு தான் இருக்கு.
காமராஜ் சொல்லலையா, ராஜாஜி சொல்லலையா, எம்ஜிஆர் சொல்லலையா, ஜெயலலிதா சொல்லலையா? யார் சொல்லல? பிஜேபி சொல்லலையா? திமுக தான் இருக்குது. அவங்களாம் எங்க? எனக்கு விவரம் தெரிஞ்சனால திமுக ஒழிப்பேன்னு சொல்லிட்டு வந்து ஒரு 1000 பேர் வந்துட்டு போயிட்டான். எங்க போனான்னு தெரியல. வைகோ உட்பட எல்லாரும் பேசணும். யார் போகல?
இருந்தாலும் கமல்ஹாசனுடைய அந்த ஸ்டேட்டஸுக்கு எம்பி எல்லாம் ஒரு பெரிய பொசிஷன்.
அவர் பாவங்க, அவர் வந்து போன தடவை எம்எல்ஏவா ஜெயிச்சிருக்க வேண்டியது. அவருக்கு அப்பதான் அரசியல் புரிஞ்சுது. சாயந்தரம் 4:30 மணி வரையிலும் 10,000 வாக்கு வித்தியாசத்தில் கமலஹாசன் லீடுங்க. 5 மணிக்கு வானதி சீனிவாசன் வெற்றிங்கிறாங்க. அப்பதான் அவருக்கு அரசியல் புரிஞ்சுது. ஓ, மக்கள் ஓட்டு போடுறதுக்கு இதுக்கு தேர்தல் முடிவுகளுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவருக்கு புரிஞ்சுது. அப்புறம் தான் இந்த வழிக்கு போயிட்டாரு. நியாயமா வந்திருக்க வேண்டிய ஒரு ஆள் குறுக்கு வழிக்கு போக சொன்னது யாரு?
இல்ல, கமலஹாசனுக்கு அவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைக்காததுக்கு காரணம், இந்த அளவுக்கு இறங்கி போறதுக்கான காரணம் என்ன?
வரவேற்பு கிடைக்கல நீங்க சொல்றீங்க. வானதி சீனிவாசன் கண்ட விரல விட்டு ஆட்டினாருல்ல,
அந்த மாதிரி ஜெயிச்சுட்டாங்கல்ல.
எப்படி ஜெயிச்சாங்கன்னு உலகத்துக்கே தெரிஞ்சுட்டாங்க. வானதி சீனிவாசனுக்கே தெரியும் எப்படி ஜெயிச்சாங்க. அதுல தானே தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மை அதுல தானே வெளியே வந்து. 4:30 மணி வரையிலும் 10,000 வாக்குகள் லீடிங் கமலஹாசன். அரை மணி நேரத்துல 10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வானதி சீனிவாசன் வெற்றி. உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு தெரியல, போன கண்ணை மூடிச்சு.
எம்ஜிஆர்.
அதுலதான் கமலஹாசனுக்கு அப்பதான் புரிஞ்சுது. நாங்க அரசியலை பத்தி அவருக்கு சொல்லும் போது இதெல்லாம் நடக்குங்கிற போது அவர் நம்பல. உங்களோட பெரிய வியாக்கியானமெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க நிக்கிறதில்ல, அதனால ஆனந்தமா பேசிக்கிட்டு நின்னவனுக்கு தெரியும். அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது நம்ம சொன்னதுல என்ன இருக்குது. தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மை வந்து இன்னைக்கு வரல கேள்விக்குறியில இருக்குது. அதனால இங்க நடக்கிற தேர்தல்கள் பூராமே வேடிக்கை தான். ராகுல் காந்தி இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டார். இன்னைக்கு வந்து அந்த தேர்தல் ஆணையம் பதில் சொல்லுது. 5 மணிலிருந்து 6 மணி, 1 மணி நேரத்துக்குள்ளார 6 லட்சம் பேர் எப்படி மகாராஷ்டிராவில் வாக்களித்தார்கள்னு கேட்டார். ஒரு ஆளுக்கு இவ்வளவு நிமிஷம் எடுத்துக்கிட்டா கூட இவ்வளவு இதுக்கு 3 நாள் ஆயிருக்கும் 6 லட்சம் வாக்குகள். 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ளார 6 லட்சம் வாக்குகள் பதிவானதா கணக்காட்டு தேர்தல் ஆணையம் கேட்கிறார். எப்படி பண்ணுச்சுன்னு கேட்கிறார். பதில் இல்லை. வெட்ட வெளிச்சமா தெரியுது. இந்த நாட்டில் நடக்கிற தேர்தல்கள் 2 முடிவுகள், மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முடிவுகள் ஒன்று, அமித்ஷாவுடைய வாக்கு எந்திரம் கொடுக்கிற முடிவு. கடைசி அமித்ஷா கொடுக்கிற வாக்கு எந்திர முடிவுகள் தான் இன்னைக்கு முக்கியம்.
இப்போ கமலஹாசன் என்ன மாதிரி டயலாக் பேசினாரோ அதே மாதிரி திமுக எதிர்ப்போட டயலாக் பேசிட்டு விஜய் வந்திருக்காரு. எப்படி ஒப்பிட்டு பாக்குறீங்க?
விஜய்க்கு வாழ்த்துக்கள், ட்ரை பண்ணுங்க. கமலஹாசன் பின்னாடியே போங்க, ரஜினிகாந்த் பின்னாடி போங்க, எல்லாத்துக்கும் போங்க. உங்களுக்கு உங்களை ஏற்றி விடுவாங்க. நீங்கள்லாம் இருக்கீங்க, நல்லா ஏற்றி விடுங்க, போட்டோம். அதனால ஒரு தடவை உங்க கீழே விழுந்து வந்து சேர்ந்தனா அந்த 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 குரூப்போட சேர்த்திக்கலாம். ரஜினிகாந்த், பாக்யராஜ், டி ராஜேந்திரன் அந்த செட்டில் அடுத்த வரிசையில் கியூவில் நின்றுட்டு இருக்கிறது விஜய் நின்றுட்டு இருக்காரு. வந்துடுவார், கவலைப்படாதீங்க, வந்துடுவார். எப்படி நீங்களும் விடாம ஏற்றி விட்டீங்கன்னா கூட சேர்த்திடலாம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்து நன்றி சார்.